திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்துட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பயிற்சியாக போகிறாங்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் நான்கு பேரும் பயிற்சியாகக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த வருஷம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம் ஏன்னா ராகவும் கேதுவும் குரு பகவானும் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சியாக கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம் நகை சுப நிகழ்ச்சிகள் குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர் இறை பக்தி ஞானம் முக்தி பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான் ராகு அப்படின்னா செல்வம் செழிப்பு வளர்ச்சி அதாவது கேது அருள் ராகு பொருள் லக்ஸரியாக வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்பில் வந்துடும் சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல் நம்மளை சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்கக்கூடியவர் சனி பகவான் இப்போ இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்களில் யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் மூலமாகவும் நம்ம பார்க்கலாம் விருச்சிக ராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் விருச்சிக ராசி அன்பர்களே அர்த்தாஷ்டம சனியில் பாதிக்கப்பட்டு இருந்தீங்க அதாவது நான்காம் இடத்துல சனி இருந்தால் இந்த நான்காம் இடத்துல கூடிய சனி என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அம்மா உடம்பு செல்லாமல் போகிறது சில பேருக்கு பார்த்துட்டிங்கன்னா அம்மாவுக்கும் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் அம்மாவுக்கும் தடை தாமதங்கள் ஒரு கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுத்துருக்கோம் கடுமையான குடும்பத்தில் ஏதாவது நோய் தொற்றுகள் அதிகமாகி அதுக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலையில் கொடுத்துருப்பார் சனி பகவான் அதே போல் வீடோ மனைகளோ சொத்து சுகங்கள் சார்ந்த பிரச்சனைகள் இப்போ சார்ந்த சொத்து பிரச்சனைகளை கொடுத்துருக்கறக்கு உண்டான வாய்ப்புகள் ஒரு இடம் மாற்றம் வீடு மாற்றம் வண்டி வாகனங்கள் மாற்றம் வண்டி வாகனத்துக்கு நிறைய செலவு செஞ்சது இதெல்லாமே இந்த அர்த்தாஷ்டம சனியில் கொடுத்துருப்பார் இப்போ அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இந்த சனி பகவான் இந்த வருடம் உங்களுடைய ராசியை விட்டு விட்டார் ஐந்தாம் வீட்டுக்கு போயிடுவார் அப்போ அஞ்சாம் வீட்டுக்கு போனால் சனி நல்லது பண்ணுவாராங்க அப்படின்னு கேட்டுதான் நாலாம் இடத்துல இருக்கிறதோடு ஐந்தாம் இடத்துல பெரிய பாதிப்புகளை கொடுக்க மாட்டார் அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய குழந்தைகள் குலதெய்வம் அதிர்ஷ்டம் குடும்ப ஒற்றுமை இதெல்லாம் சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய தாத்தா பாட்டியை சொல்லக்கூடிய இடமும் கூட அஞ்சாம் இடம்தான் அப்போ அந்த அஞ்சாம் இடத்துல சனி வரக்கூடிய காலகட்டங்கள் இது ச சனி அப்படிங்கிறது ஒரு இயற்கையாகவே ஒரு பாப கிரகம்தான் அது வந்து நம்ம மாறுதலுக்கு கிடையவே கிடையாது அப்போது சனி பகவான் ஐந்து அஞ்சாம் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சில குழந்தை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் மனக்கசப்பகளும் அதே போல் குழந்தைகளுடைய படிப்பில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மந்த குணங்களும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு விஷயமாக இருக்குது அடுத்தது குழந்தை அஞ்சு சனி இருந்ததுன்னா குலதெய்வத்தை தெய்வத்தை தேடி கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் உல தெய்வத்தினுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுக்க முழுக்க கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது அடுத்தது பாருங்க இந்த ஐந்தில் சனி வரக்கூடிய காலகட்டங்களில் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் உங்கள் ஜாதகத்துக்கு சனி யோகமாக இருந்தாலோ லக்னத்துக்கு யோகாதிபதியாக இருந்து நல்ல திசைகள் ஏதாவது உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்துன்னா ஐந்தாம் இடத்துல சனி வரக்கூடிய காலகட்டங்கள் விபரீத ராஜயோவதை ஏற்படுத்தி கொடுப்பார் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட தொழில் ஜெயிக்கிறது உழைப்பு இல்லாமல் ஈஸியாக பணம் வரக்கூடிய ஒரு அமைப்பு ஆனால் கடின உழைப்பு போடணும் ராகு தான் வந்து சீக்கிரம் பணத்தை கொடுக்கறது சனி பகவான் வந்து கொஞ்சம் லேட்டாக கொடுப்பாரு அப்படிங்கிற நம்ம இப்போ உண்டான கடின உழைப்ப போட்டிங்கன்னால் நிச்சயமாக அது கொடுக்கக்கூடிய பணம் நிரந்தரமாக இருக்கும் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது அடுத்தது பாருங்க ராகுவும் கேதுவும் இந்த ராகு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு அஞ்சாம் வீட்டில் இருந்து யோகத்தை கொடுத்துட்ருந்தாலும் கூட நான்காம் வீட்டுக்கு கட்டுதல் வரக்கூடாது நாளில் ராகு வரக்கூடாதுங்க ஏன்னால் நாலாம் இடம் அப்படிங்கிறது சொந்த பந்தத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ இந்த நாளில் ராகு வந்துச்சுன்னா உங்கள் உறவினர்கள் உங்களுடைய நண்பர்களை நம்பவே நம்பாதீங்க அப்போது சொந்த இடத்துலேருந்து ஒரு இடமாற்றத்தை பண்ணக்கூடிய ஒருமைப்பை ராகு ஏற்படுத்தி கொடுப்பார் யாராவது வெளிநாடு வெளியூர் பயணங்கள் தொழில் மாற்றம் பண்ணலான்ட்டு இருக்கிறீங்க தொழிலுக்காக வெளிநாடு வெளியூர் இருக்கீங்க அப்படின்னு நீங்கள்லாம் நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த ராகுவும் கேதுவும் இந்த காலகட்டத்தில் சப்போர்ட் பண்ணும் அப்போ அடுத்தது பாருங்கள் அப்படியே கேது உங்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்போ கேது பத்தாம் வீட்டுக்கு வரும் பொழுது தொழிலில் சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இருப்பினும் உங்கள் ஜாதகத்தில் ராகுக்கும் கேதுவுக்கும் எப்போவுமே வந்து வீடுகள் கிடையாது அவங்க இரண்டு பேரும் நிழல் கிரகம்னு நம்ம சொல்கிறோம் அப்போது உங்கள் ஜாதகத்தில் ராகுவுக்கு இங்கே தான் ராகு இந்த இடத்துக்கு வந்துடுவார் அடுத்தது ராகுவுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்து விட்டால் நிச்சயமாக இந்த ராகுவால் வரக்கூடிய கெடுபலங்கள் கொஞ்சம் குறைவு அதே போல் இங்கே கேது வந்துடுவார் கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் யார் இந்த வீட்டின் அதிபதி சூரியன் அப்போ கேது வீடு கொடுத்த வீடு கொடுத்த கிரகம் யாருன்னா சூரியன் அந்த சூரியனும் உங்கள் ஜாதத்தில் நல்லா இருந்து விட்டால் நிச்சயமாக இந்த ராகுவோடைய கெடுபலனும் கேதுவனுடைய கெடுபலனும் கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு லக்னத்துக்கும் பார்த்துக்கணும் ராசிக்கும் பார்த்துக்கணும் லக்னம் என்பது உயிர் ராசி என்பது மனமும் உடலையும் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்போ இது எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா அப்போ ராகு கேதுகளுக்கும் அதே போல் லக்னத்துக்கும் ராசிக்கும் இந்த ராகு கேதுகளுக்கும் தொடர்புகள் இருந்துவிட்டால் நிச்சயமாக ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அதே போல வீடு கொடுத்த கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி பகவானும் சூரியனும் உங்க ஜாலத்தில் நல்லாக இருந்து தசாபுத்தியும் நல்லா நடந்துட்டு இருந்ததுன்னா இந்த ராகு தொழில் வளர்ச்சி ஒரு பெரிய பிரம்மாண்ட வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு வண்டி ஏன்னா நாலாம் வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாங்கின யோகத்தை கொடுக்கக்கூடியது கெட்டு போனால் இது எல்லாமே கெடுத்துட்டுருவார் ஜாதகத்தில் அதே போல் நல்லா இருந்து விட்டால் நிச்சயமாக இதெல்லாமே வாங்கி மீண்டும் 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 சேகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை அடுத்தது குரு இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழிலும் உங்க ராசி பார்த்துக்கிட்டு இருந்தார் ஏன்னா ரெண்டு அஞ்சு குடையவராக இருந்து பார்த்துட்டு இருந்தார் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கு போக போகிறார் எட்டாம் இடத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் பணத்தை கொஞ்சம் கையில சேஃப்டி பண்ணிக்கணும் ஏதாவது பணம் கண்டிப்பா ஒரு இணர நேரம் அங்கிருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பார் அப்போது கண்டிப்பாக என்ன பண்ணுவாருன்னா பணப்பறவை எல்லாம் கொடுப்பார் இருப்பினும் உங்களுக்கு பண தடைகளை பணப்பரவை கொடுத்தாலும் அதற்குண்டான கொஞ்சம் விரை செலவுகளும் தேவையில்லாத ஜெத மருத்துவ செலவுகளோ ஏதோ அவங்களை கரைஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு குருவை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் எட்டில் இருந்தாலும் இரண்டாம் இடம் நான்காம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால சுப விரயங்களாகவும் அதே போல கோவில் வழிபாடுகள் ஆன்மீக வழிபாடுகள் தீர்த்த யாத்திரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார் எட்டில குரு இருக்கும் பொழுது எட்டாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் விபரீதராஜ் சொல்லுவோம் அசுப கிரகங்கள் இருந்தால் சீக்கிரம் வந்துடும் கிரகங்களாக இருந்தால் கொஞ்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் வருதா கொஞ்சம் ஒரு ஒரு லட்சம் பாதிக்கு பாதி கொடுப்பாங்க அந்த மாதிரி அமைப்பு இந்த குரு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும் அதனால குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளும் இல்லை அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை இந்த வருஷம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா ராகு கேதுக்கள் சனி பகவான் குரு பகவான் இவர்களை வைத்து எடுக்கும் பொழுது நூற்றுக்கு ஒரு ஐம்பதுலேருந்து இருந்து அறுபது சதவீதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்குது அப்படிங்கிற மாற்றம் கிடையாது இதுல உங்கள் தசாபுர்த்தி நன்றாக இருந்தால் நான் சொல்வதை விட இன்னும் கூடுதலாக நன்மைகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு நன்றி இன்னும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் திளையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடியிலே